முன்னாடி இது மூணாவது அவதாரம். முதல்ல உதவி இயக்குனராக இருந்தேன், அதுக்கப்புறம் கதாநாயகன் ஆனதுக்கப்புறம் இப்போ மூணாவது அவதாரம் ஒரு தயாரிப்பாளராக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இன்னைக்கு வந்து என்னோட தயாரிப்பில் விஷால் ஃபிலிம் ஃபேக்டரி ஒரு புது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தொடங்கியிருக்கேன். என்னோட தயாரிப்பில் பாண்டிய நாடு படத்தோட ப்ரெஸ் மீட், அதாவது நாளைக்கு தொடங்க போகுது படப்பிடிப்பு. அதுக்கு முன்னாடி உங்களை எல்லாரும் சந்திச்சு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட படப்பிடிப்புக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். அதனால தான் இங்கே உங்களை மீட் பண்ணுறது வந்திருக்கேன். இது உங்கள் முன்னாடி இது மூணாவது அவதாரம். முதல்ல உதவி இயக்குனராக உங்களுக்கு ஸ்டில்ஸ் அனுப்புறதுக்கு ப்ளஸ் ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணும்போது ஓரமாக நான் நின்று அந்த கோஆர்டினேஷனாக பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கதாநாயகன் ஆனதுக்கப்புறம் சென்னையிலேருந்து சம்மர் வரைக்கும் உங்களை எல்லாரையும் கதாநாயகனை சந்திச்சிருக்கேன். இப்போ மூணாவது அவதாரம் ஒரு தயாரிப்பாளராக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். முதல்ல இந்த குடும்பத்தில் நான் மூணாவது தயாரிப்பாளர். அப்பா தொடங்கி வச்ச ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு அப்புறம் அண்ணன் வந்து ஜிகே ஃபிலிம் கார்பரேஷன் தொடங்கினார். அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு மூணாவது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தொடங்கியிருக்கேன். முதல்ல எங்கள் அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் நான் நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் இன்னைக்கு நான் வந்து பயன்படுத்த போகிறேன். இன்னிலிருந்து வேலை ஆரம்பிச்சாச்சு, ப்ரொடியூசருன்ற வேலை தொடங்கிடுச்சு. ஆனால் காலைல கிளம்பும்போது ப்ரொடியூசராக அட்ரஸ் பண்ணலாமா இல்லை ஹீரோ அட்ரஸ் பண்ணலாமான்னு ஒரு டவுட்டு. அதான் பாதிக்கு பாதி எப்போவுமே இப்படி தான் அட்ரஸ் பண்ணுவேன். ஸோ பாதிக்கு பாதி முடிவு பண்ணிட்டு வந்தேன். I thank all my directors. இன்னி வரைக்கும் என்னை செதுக்குன, என்னை நல்ல முறையாக பயன்படுத்தின அத்தனை இயக்குநர்கள், காந்தி கிருஷ்ணா அவர்கள் ஆரம்பித்து கடைசி தெருவு வரைக்கும், இப்போது சுந்தர் சார், பூபதி பாண்டியன், இப்போது சுசீந்திரன் அவர்கள், எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சிருக்கேன். All my producers.
I thank all of them. இந்த திடீர்னு ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தொடங்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டாங்க. அது ரொம்ப நாளாக எனக்கு எனக்குள்ளே பூட்டி வச்சிருந்த ஒரு ஆசை. Apart from becoming a director, எனக்கு ஆக்சுவலாக ஆனஸ்டாக சொல்ல போனால் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் முதல்ல ம ஒரு புதுமுக இயக்குனருக்கு ஒரு வேற கதாநாயகன் வச்சு பண்ணலான்ற ஒரு முடிவு வந்து எப்போவே எடுத்தது. பட் எனக்கு சுசீந்திரன் வந்து கதை சொல்லும்போது என்னோட பேனரில் இந்த கதை முதல் படமாக அமைஞ்சதுன்னா இந்த ப்ராஜெக்ட் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும்ன்ட்டு நான் தொடங்கியிருக்கேன். எனக்கு நீங்கள் எல்லாரும் வந்து you have seen my என்ன சொல் ப்ராக்ரஸ் ஃபர்ஸ்ட்லேருந்து. Media has always supported me, always supported me. And இன்னைக்கு நான் ஒரு before I start off, I want to introduce my crew. என்னோட ஃபர்ஸ்ட் படத்தோட crew Suseenthiran அவர்கள் மேடைக்கு அழைக்கிறேன். இந்த படத்தோட எடிட்டர் திரு ஆண்டனியை வரவேற்கிறேன். இசையமைப்பாளர் திரு இமான். இந்த படத்தோட என்னோட நல்ல நண்பர், இந்த படத்தோட காஸ்டியூம் டிசைனர் வாசுகி அவர்களை நினைக்கிறேன். படத்தோட கேமராமேன் திரு மதி அவர்களை வரவேற்கிறேன்.
இந்த வாய்ப்பு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பாண்டி நாடுங்கிற படத்தை வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க ஒரு மதுரை பேக்ட்ராப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கிரிப்ட். இந்த படத்தை வந்து கேமராமேன் மதி, ஆர்டர் ராஜீவ், அனலரசு, பாஸ்கர் சசி எல்லாமே நான் மகாலில் எங்கள் கூட ஒர்க் பண்ணாங்க. இது ஃபஸ்ட் டைம் வந்து இமான் சாரோட ஒர்க் பண்ணுறேன். லாஸ்ட் டைம் வந்து எனக்கு ஆதலால் காசிர் வந்து ஆண்டனி சார் எடிட்டிங் பண்ணார். செகண்ட் ஃபிலிம் ஆண்டனி சாரோட. இந்த படத்தில் வந்து லக்ஷ்மி மேனன் வந்து ஹீரோயினாக பண்ணுறாங்க. பாரதிராஜா சார் ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை பண்ணுறாரு. சூரி, விக்ராந்த் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப முக்கியமான ரோல் அந்த படத்தில் நடிக்கிறாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு மதுரை பேக்ட்ராப் அந்த ஸ்கிரிப்ட். இந்த படம் வந்து நாளைக்கு ஷூட்டிங் பிளான் பண்ணுறோம். தீபாவளி ரிலீஸ் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய நம்புறோம். Thank you.
Wisdom and thanksgiving to my Lord and Savior Jesus Christ. Um, ரொம்ப சந்தோஷமா இருக்கு to be associated uh, with this project Pandiya Nadu.
Vishal சாரோடைய ஃபிலிம் ஃபேக்ட்ரி, என்னுடைய ஸ்டுடியோ பேரும் சவுண்ட் ஃபேக்ட்ரி. ஸோ ரெண்டு ஃபேக்ட்ரியும் சேர்ந்து ஒரு நல்ல தரமான ஒரு படத்தை நாங்கள் கொடுப்போம்னு நம்புகிறோம். அண்ட் சுசீந்திரன் சாரோடைய காம்பினேஷனில் அவர் வேலை செய்கிற ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இது. ஸோ மியூசிக்கலாக வேறு ஒரு பாத் எனக்கு வந்து ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் வந்து பாண்டிய நாடு இந்த டைட்டிலே உங்களுக்கு வந்து சொல்லுது என்ன நம்ம அந்த ஒரு கதைக்களம் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு பேஸ் பண்ண மியூசிக், சவுண்ட்ஸ், அந்த விஷயம்லாம் வந்து நிறையா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். அண்ட் சாங் கம்போசிங் ஒர்க்லாம் ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் வைரமுத்து சாரோட சாரோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன். டோட்டல் சாங்ஸ், எல்லா சாங்ஸுமே சார் தான் வந்து எழுதுறாரு. ஆஃப்டர் லாங் டைம் அவரோட சேர்ந்து ஒரு ஒரு ஃபுல் ப்ராஜெக்ட் வந்து ஒர்க் பண்ணுறேன் இந்த திரைப்படத்தில். அண்ட் இந்த டோட்டல் டீமோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம்.
சில படங்கள் பண்ணும்போது தான் அந்த விஷன் பயங்கர கிளியராக இருக்கும். இந்த படம் அப்படி இருக்குது. ஆக்சுவலாக எல்லாமே க்ளீனாக பாசிட்டிவாக இருக்குது. So first time Vishal sir பண்ணுறாரு. சுசி எனக்கு ஏற்கனவே நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன், இது மூணாவது படம். அவர் கூட எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக கேமராமேனாக சொல்லணுன்னா இந்த படம் எனக்கு நிறைய சினிமாட்டோகிராஃபி ஸ்கோப் இருக்குது. நிறைய இன்னோவேட்டிவாக பண்ணுறதுக்கு நிறைய ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். படம் ரிலீஸ் டைமில் கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் மூவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் இமான் சாரோட சாங் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படத்தில் ரெண்டு ரெண்டு சாங் பண்ண வரையுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. வைரமுத்து சார் தெரியும் உங்களுக்கு, லிரிக் ரொம்ப க்ளீனாக ரைட்டிங்கில் இருந்தது இந்த ரெண்டு சாங்லையுமே. ஆண்டனி சார் இருக்காங்க, ராஜீவன் சார் இருக்காங்க, எல்லாமே பெரிய பெரிய டெக்னீஷியன். கண்டிப்பாக பெரிய ஃபில்மாக இருக்கும் இந்த படம் ரிலீஸ் டைமில்.
I am happy to be associated with this film and Vishal சாரோட ஃபஸ்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுற ஃபிலிம் இதுவே ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. படம் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க பிரதர் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு நினச்சேன், but he started. Congrats, thanks thanks Sushin.
four tamil media dot com தினமும் உலகை புதிதாய் காணலாம். காணலாம்.